சாரி, ஏன்னா இது வந்து இது ஒரு மாசம் ரெண்டு மாசம் இல்லை, நான் மூணு மாசமா இந்த விஷயத்துக்காக நான் போராடிக்கிட்டு இருக்கேன். அதாவது நான் பாஜகவில் இருக்கும்போது எனக்கு அங்க பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியேறி வந்தேன். அதே மாதிரி சில பெண்களுக்கும் அங்க பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நான் வெளியில வந்தேன். அது சம்மந்தப்பட்டது நிறைய நீங்க எல்லாருமே நீங்க வந்து ஒரு ரெண்டு மூணு மாசமா நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, எவ்வளவு விஷயங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. ஆனா எங்க மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் அவரோட வார் ரூம் அப்படின்னு ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு தொண்டர் தான் அப்படின்னு நம்ம நினைச்சு விடாம அவங்க வந்து ஒரு நிர்வாகியா கூட இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு வந்து ஆடியோ வீடியோ போயிட்டு இன்னைக்கு மார்க் பண்ணி ட்விட்டர்ல வெளியிட்டு ரொம்ப கொச்சையா, அதாவது சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கேன். இன்னைக்கு அது ட்விட்டரோட முடிஞ்சிருக்கு. அது இது வெளியில வந்தா இன்னும் யோசிச்சு பாருங்க, ஒரு லேடியா நான் வந்து நான் இது எப்படி நான் வந்து எதிர்கொள்வேன்னு. அதுக்கான சம்பந்தப்பட்ட நபர் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருந்தேன். ஆஹ் ரொம்ப வருத்தமா இருக்கு. கட்சியில் இருக்கும்போது எட்டு வருடம் எவ்வளவு உழைத்திருக்கேன் அப்படின்றது கட்சியினருக்கு நிறைய பேருக்கு தெரியும். இன்னைக்கு புதிதாக வந்த தலைவர் திரு கே அண்ணாமலை அவர்கள் அவரோட செயல்பாடுகள், அதாவது ஏதாவது விஷயம் இல்லாம இல்லை, விஷயத்தோட தான் நான் பேசுறேன். அதாவது பிளைட் கதவை ஓபன் பண்ணாரு, அதுக்கப்புறம் கூட இருந்தாரு, பிளைட் கதவு கதவை ஓபன் பண்ணும்போது கூட உட்காந்துட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லும் போது நிறைய விஷயங்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. ப்ரூஃபோட நிறைய பேர் வந்துட்டு இருக்கும்போது அதை பத்தி நான் விமர்சனம் எடுத்து வைக்கும் போது அதுக்கு விமர்சனமாக திருப்பியும் அவங்க பதில் சொல்லாம ரொம்ப கொச்சப்படுத்த அளவுக்கு, அதாவது சொந்த ஃபேமிலியில கூட இந்த மாதிரி ஆஹ் உரிமை எடுத்து பேச முடியாத அளவுக்கு என்னை வந்து அவ்வளோ வந்து ரொம்ப கொச்சையா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுவும் அவரோட மூஞ்சி ஒரு அவரோட போட்டோ வச்சுட்டு இந்த வார் ரூம் அப்படின்னு சொல்ற ஒரு கும்பல், அன்னோன் ஐடிஸ், அன்னோன் இதுல இருந்து நிறைய பேர் வந்து ரொம்ப தவறா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நிர்வாகி மார்பிங் செஞ்சு அந்த போட்டோ பகிர்ந்ததுக்காக நான் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கேன். வேற ஏதாவது கேள்வி
யார் மேடம் நபர் யாரு? யார் மேல புகார் கொடுத்தீங்க? நபர் யார் மேடம்?
அவர் வந்து தமிழ்நாடு பாஜகவோட மாவட்ட ஒரு அணியோட செயலாளராக, வைஸ் பிரசிடென்டா இருக்காங்க. அந்த நபர் மீது நான் புகார் கொடுத்து வந்திருக்கேன். ஏன்னா இது யார் தூண்டி விட்டா அவரை இந்த மாதிரி பேச வைக்கிறதுக்கு, யார் இதுக்கு தைரியம் கொடுத்தாங்க? இந்த மாதிரி கொச்சையா ஒருத்தவங்களை வந்து பண்ணணும் அப்படின்றதுக்கு கண்டிப்பா தைரியம் இல்லாம ஒரு சப்போர்ட் இல்லாம யாருனாலும் பண்ண முடியாது. அதுக்கு கண்டிப்பா ஒரு பலம் இருந்தாதான் இது மாதிரி எல்லாம் செய்ய முடியும்.
ஒரு விமர்சனம் விமர்சனமா எடுத்துக்க முடியலன்னா ஒரு எதிர்கட்சியிலும் விமர்சனம் வைக்கிறாங்க. ஏன் அவங்க மேல இவ்வளவு தைரியமா நீங்க வந்து எதுவுமே சொல்லிட்டு சொல்றது இல்ல? ஆனா உங்க சொந்த கட்சி கட்சியில இருந்து ஒருத்தவங்க வெளியில போயிருக்காங்க, அவங்க விமர்சனம் எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் போது நீங்க வந்து ஓ தனிப்பட்ட நபர் இவங்க பல பலவீனமா இருக்காங்க அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கையில அவங்க வந்து ஒரு பெண்ணுன்ற ஒரு அவங்களால எதுவும் சாதிக்க முடியாது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்து ரொம்ப கொச்சையா வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
மேடம், உங்களுக்கு டவுட்டா இருக்கா அவர் தான் பண்ணியிருப்பாரான்ட்டு? ஏன்னா நீங்க பேரும் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. என்ன மாவட்ட அணி ஏதோ அணி சொல்றேன் இல்லை எங்களுக்கு இல்ல, எங்க எந்த அணி, என் பேர் என்ன?
அதை நான் வந்து டீட்டெயில் கொடுத்துருக்கேன், நான் கம்ப்ளைண்ட்ஸ்ல கொடுத்துருக்கேன். ராணிபேட் ராணிபேட்ல வந்து ஒருத்தர், அவர் பேர் பாபுன்றவங்க, அவர் நிர்வாகி, பிஜேபியோட நிர்வாகி அவர்.
மேடம் மேடம் அவர் கட்சியை விட்டு நீக்கம் அவர் கட்சி விட்டு நீக்கம் அறிக்கையெல்லாம் வந்திருக்கு, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
கட்சியை விட்டு நீக்கினது வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் கட்சி. எப்பவுமே நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க நீக்குறாங்க. இது இன்னைக்கு நேற்று நீங்க பாக்கல, இது நீங்க சமீப காலமா நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஒரு விஷயம் பெருசானதுக்கு அப்புறம் தான் ஒரு நிர்வாகியை வந்து நீக்குறாங்க. அப்படி இருக்கும்போது இது வெளியில வராம எத்தனையோ கம்ப்ளைண்ட் வந்து உள்ளே இருக்கு. அதனாலதான் நான் வந்து இன்னைக்கு வந்து கோவப்பட்டு நான் வெளியில வந்தது காரணமே இதுதான். அதுக்குன்னு ஒரு குழு வைக்கிறாங்க. கட்சியில இருக்கும் போதே நீங்க ஏன் இந்த மாதிரி கே புகார் வைக்கல அப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. சில விஷயங்கள் என் காதுக்கு வரும்போது எது வந்து ஃபேக்டோ ட்ரூத்தோ அதுதான் நம்ம கேட்க முடியும். சில விஷயங்கள் நம்மளுக்கு வராம டைரக்டா அவரோட டேபிள், அண்ணாமலை அவர்களோட டேபிளுக்கு டைரக்டா போகும்போது அவர் ஒரு குழு அமைக்கிறாங்க. அவர் குழு வந்து அவருக்கு என்ன தேவையோ அதுதான் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது என்னால அங்கே ரைஸ் பண்ணி கொடுக்க முடியல. எனக்கு அந்த பொசிஷன் கொடுத்து நீங்க வந்து நடவடிக்கை எடுக்கிறதுக்கான ஒரு குழுல நீங்க ஒரு கமிட்டியில நீங்க இருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா கண்டிப்பா நான் நடவடிக்கை எடுப்பேன். என்னால எதிர்த்து பேச முடியும், பெண்களுக்காக பேச முடியும். அதுக்கான குரல் எனக்கு முடக்கப்படுது. குரல் கொடுத்ததுக்காக நான் வந்து அடுத்த நாளே வந்து என்னை சஸ்பெண்ட் பண்ண வச்சாங்க.
என்னென்ன மாதிரியான எவிடன்ஸ்?
என்னென்ன எவிடன்ஸ் இருக்கோ அதை நான் கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
இல்ல மேடம், இப்ப புகார் வந்து இந்த பாபு என்கிற தனிப்பட்ட நபர் மீதா, அது வேற யாராவது
நான் புகார் கொடுத்துருக்கேன். அது அதுக்கு அது சம்பந்தப்பட்ட ஆக்ஷன் வரும்போது நீங்களே பாப்பீங்க அப்படின்றாங்க.
அதான் மேடம், என்ன புகார்னு சொன்னா மேடம் எங்களுக்கு தெரியல மேடம். மக்களுக்கு தெரியல, எங்களுக்கு தான் மக்கள்
புகார் அதுதான் நான் சொல்றேன். புகார் ஆனா இதோட டீட்டெயிலான ஒரு புகார் நான் சொல்ல முடியாது. ஒருத்தர் ஒரு ஒருத்தரோட இது மட்டும் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, வார் ரூம்னு ஒரு ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு வார் ரூம்னு ஒரு கும்பலை வச்சுக்கிட்டு அடையாறுல இருக்கு அந்த வார் ரூம், அந்த கும்பலை வச்சுக்கிட்டு தொடர்ந்து இன்னைக்கு நேற்றுக்குன்னு இல்ல, மூணு மாசமா, அதுக்கு முன்னாடி சில மாசங்கள் பண்ணிட்டு இருந்தாங்க. நடுவுல கொஞ்ச நாள் அமைதியா இருந்தாங்க. திருப்பியும் வந்து நான் என்ன நீக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்க தொடர்ந்து கொச்சையா எவ்வளவு கொச்சையா பேச முடியுமோ கொச்சையா பேசிட்டு வந்தாங்க. ஆடியோனாங்க, வீடியோனாங்க. இன்னைக்கு வந்து மார்பிங்கோட போட்டோ வந்துருச்சு. அது வந்து இது வந்து கண்டிக்கத்தக்கது. இது இன்னைக்கு எனக்கு நடக்குதுன்னா கண்டிப்பா நாளைக்கு உங்க எல்லாருக்குமே நடக்கும், எல்லா லேடிஸ்க்கும் நடக்கும். இதுல எங்க பாதுகாப்பு இருக்குன்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி த்ரெட்டன் பண்றது எப்படி பாதுகாப்பு இருக்கு ஒரு பெண்ணுக்கு?
நீங்க தொடர்ந்து சமூக வலைதளங்களும் சரி இந்த வார் ரூம் வார் ரூம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
மக்களுக்கு புரியுது வாரம்னா என்னன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வாரம்னா இப்போ வந்து இப்போ என்ன ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்கு, இல்லைன்னா உங்களை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்கு, உங்க சேனலை ப்ரமோட் பண்ணிக்கிறதுக்குன்னு ஒரு தனி ஒரு ஐடி ரூமோ வச்சுக்கிட்டு ஒரு நாலஞ்சு பேர் அதுல பணி செஞ்சு அவங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டு ஃபேக் ஐடி, ஒருத்தருக்கு ரெண்டு ரெண்டு ஃபேக் ஐடியை கிரியேட் பண்ணிக்கிட்டு அந்த ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஆஹ் இல்லாத பொல்லாத வன்மத்தெல்லாம் வந்து தூண்டி விடுறது தான் அவங்களோட வேலை.
பாஜகவோட ஐடி விங், பாஜகவோட ஐடி
பாஜகவுக்கு தனி IT wing, இது வந்து அண்ணாமலை அவர்களோட தனி IT wing, Amar Prasad ரெட்டிக்குன்னு ஒரு தனி IT wing, செல்வகுமாருக்குன்னு ஒரு தனி IT wing, பெங்களூர்ல ஒரு தனி IT wing, அமெரிக்கால ஒரு தனி IT wing, இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு.
இவங்க அப்ப அண்ணா அண்ணாமலையோட தனி IT wing தான் இப்ப உங்களை வந்து தவறா சித்தரிக்கிறாங்கன்றீங்க.
வார் ரூம் ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா பாஜக இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ற ஒரு இடம் கிடையாது அப்படின்றது எனக்கு தெரியும்.
நேற்று பதிவு
அண்ணாமலை அண்ணாமலை மேலே
யார் யாரெல்லாம் இதுக்கு சம்பந்தப்பட்டிருக்காங்களோ அவர்கள் மீது புகார்.
நேற்று கூட உங்க பதிவுல பார்த்தேன் மேடம். ஒரு பக்கம் இந்த புகாரை பத்தி இல்ல, நான் புகார் அளித்திருக்கேன்னு ஒரு அதே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பிரதமர் மோடி அவர்கள் வந்து பாராட்டியும் போட்டிருந்தீங்க. இது ரெண்டுத்துல இப்ப நீங்க பாஜக மேல உங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, உங்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்குதா, இல்ல அண்ணாமலை மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஆதங்கம் இருக்குதா? அந்த மாதிரிதான் அந்த குறைபாடு இருக்குதா?
இல்லைங்க, நான் தான் சொல்றேன். எனக்கு இவ்வளவு வருஷம், நான் எட்டு வருஷமா நான் இருக்கேன். எட்டு வருஷத்துல எனக்கு இவ்வளோ ஒரு வருத்தத்தை உண்டுபடுத்தல. ஒரு ரெண்டு வருஷமா வந்து அவர் வந்ததுக்கு அப்புறம் ஏகப்பட்ட விஷயங்கள், அதான் நான் திருப்பி சொல்றேன். இது ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி எல்லா பிரஸ் மீட்லயும் இதே தான் சொல்றேன். ஆடியோ இருக்கு, லீ வீடியோ இருக்கு, இன்னைக்கு மார்னிங் போட்டோ இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது இப்போ கண்டினியூ லாஸ்ட் டூ இயர்ஸ் கண்டினியூஸா இந்த மாதிரி அச்சுறுத்தல் எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு இருக்கு. அது வெளியில வந்து சொல்றதுக்கு நிறைய பேர் பயப்படுறாங்க. ஏன்னா அந்த பாஜகன்றது ஒரு பெரிய கட்சி, நேஷனல் தேசிய பார்ட்டி. அப்படி இருக்கும்போது பயப்படுறாங்க. அப்படின் போது இது வந்து சொல்றதுக்கு பயம், எனக்கு பயம் இல்லைங்க, பரவாயில்ல, உயிரே போனாலும் பரவாயில்ல. யாருக்காவது ஒருத்தர் வந்து இது ரேஸ் பண்ணி வாய்ஸ் பண்ணால்தான் இது இது வந்து ஸ்டாப் ஆகும். இல்லைன்னா ஸ்டாப் ஆகாது, கண்டினியூஸா வந்து அச்சுறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். எதுக்கு அச்சு அச்சுறுத்தலோட நம்ம எதுக்கு வாழணும்? அதான் நான் கேட்கிறேன். அதுக்காக தான் போராடுறேன்.
அண்ணாமலை அண்ணாமலை வந்து தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பாஜகவில் வந்து பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லை.
என்ன மாதிரியான அச்சுறுத்தல் எல்லாம்,
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் ஃபர்ஸ்டே நான் சொல்லியிருந்தேன்.
என்ன மாதிரியான அச்சுறுத்தல் எல்லாம் கொடுக்குறாங்க?
ஆ அதான் த்ரெட்டன்.
அச்சுறுத்தல் எந்த மாதிரியா இருக்கு?
நீங்க வந்து உங்க நீங்க வந்து எனக்கு சொல்ற பேச்சு கேட்கலன்னா உங்களுக்கு ஆடியோ வந்து இதாகும், இல்ல வீடியோ லீக் ஆகும், ஏதாவது ஒண்ணு வந்துட்டு இருக்கும். உங்களை பத்தி ஏதாவது அவதூறுகள் பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க அவதூறுகள் இன்னைக்கு மட்டும் இல்ல, நீங்க கடந்த மூணு மாசமா நீங்க உட்காந்து பாத்தீங்கன்னா, என்னோட நீங்க ட்விட்டர் பேஜ் பாத்தீங்கன்னா அவதூறுகள் எப்படி பரப்பிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க, என் மீது ஒரு எவ்வளவு பெரிய வன்மம் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே புரியும்.
துபாயில இருந்து ஆரம்பிச்சு அப்புறம் நடுவுல வந்து எதேதோ இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்தது எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க அவங்க. அதுதான் நான் சொல்லுவேன், ஓகேங்களா? இது யாருக்கும் நடக்கக்கூடாது, பொதுமக்களுக்கு. இப்ப எனக்கு இது நடக்குது, ஒரு நிர்வாகிக்கு எனக்கு நடக்குது, இன்னைக்கு சஸ்பெண்ட் ஆயிட்டு நான் வந்துட்டேன், நாளைக்கு பொதுமக்களை யோசிச்சு பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க மேடம் நீங்க கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு?
அது நான் அவங்க கிட்ட கொடுக்குறேன். நான் வந்து கவர்மெண்ட் மீதியும் போலீஸ் மேல எப்பவுமே நான் வந்து ஒரு தனிப்பட்ட முறையில மரியாதை எனக்கு எப்பவுமே இருக்கு. எனக்கு அவங்க அவங்க நடவடிக்கை எடுப்பாங்கன்றது நம்பிக்கை இருக்கு.
மேம் கொஞ்ச நேரத்துக்கு
மேடம், ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகி மேல நடவடிக்கை எடுக்க சொல்லுவீங்க. ஆனா தொடர்ந்து திருச்சி சூர்யா கூட உங்களை பத்தி தவறா எழுதிட்டு வர்றாரு. அவர் பத்தி ஆனா இது சொல்லுவீங்களா?
அவர் கட்சியில இருக்காரா எனக்கு தெரியல.
கட்சியில இருக்கணும்னு தெரிஞ்சா மட்டும் தான் நீங்க.
அப்படி கிடையாது, கட்சியில இருக்காங்களா?
இல்ல மேடம், அவருடைய கேள்வி என்னன்னாக்கா, ஒரு காலகட்டத்துல காயத்ரி அவர்கள் வந்துட்டு ஆஹ் ஆட்சியில இருக்கிறவருடைய அவலங்களை வந்து தோல்வி வச்சுருந்தாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதை பத்தி எதுவுமே பேசுறது இல்ல.
ம்
அண்ணாமலை அவர்களை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசுறாங்க. அந்த மாதிரி ஒரு நோக்கம் இருக்கும்போது ஒரு தடவை ஒரு பாஜக இல்ல மேடம், பாஜக
ஆமா, நான் வந்து பாஜகல இருக்கும்போது நான் திமுக நான் வந்து இது பண்ணி பேசியிருக்கேன், விசிகே பத்தி பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து நான் வெளியில வரும்போது பொதுவா நான் எல்லார் மேலேயும் நான் வந்து எடுத்து வச்சுட்டு இருக்கேன் சோகமான விஷயங்கள்.
இல்ல அந்த மாதிரி
அது மாதிரி ட்வீட் இன்னும் வரலன்னா என் கண்ணில் சிக்கினது எல்லாமே நான் அதை பத்தி தான் நான் பேச முடியும். ஃபிளைட் ஓப்பன் பண்ண, டோர் ஓப்பன் பண்ற விஷயம் வந்து எனக்கு, நான் ஒரு பயணியா எனக்கு பயம். பயணி அந்த ஃபிளைட்ல உட்காந்தாலே எனக்கு பயப்படுற பயப்படுற ஒரு கேரக்டர். அங்க வந்து கிட்டத்தட்ட எழுபது பேர் இருக்காங்கன்னு போது எனக்கு பயம் பயம் வரதான் செய்யும். ஓகேங்களா?
மேடம் இந்த வேங்கை வாசல்
மேம், பெண்களுக்கு கொடுக்கப்படுற அச்சுறுத்தல்கள்ல பெண்களுக்கு அச்சுறுத்தல்கள் இருக்குன்றீங்க இல்லையா, பாலியல் சீண்டல்கள் ஏதாவது இருக்கா? அந்த மாதிரியான அச்சுறுத்தல்கள் கொடுக்கப்படுதா?
நான் அங்க இரு இருக்கிற வரைக்கும் அச்சுறுத்தல் இருக்குங்க,
பாலியல் ரீதியான அச்சுறுத்தல்.
இருக்கும் இருக்கும் கண்டிப்பா இருக்கும். அது வந்து எத்தனை பேர் வெளியில வந்து சொல்றாங்க. இப்ப எனக்கே இப்படி நடக்குதுன்னா அப்ப யோசிச்சு பாருங்க, இதுவும் பாலியல் ரீதி தான். ஒரு பொண்ணை வந்து மார்க் பண்ணி தவறாக சித்தரிக்கும் போது அதுவும் பாலியல் ரீதி தான். அதனால எனக்கு இது நடக்கும் போது சாதாரண பெண்மணிகள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அவ்வளவுதான்.
அண்ணாமலை மேடம்.
ஓகேங்களா? நன்றி.